Hey hi hello friends, chill out with Sowmya. Thiru Venkatesan அவர்கள் எழுதின வீரயுக நாயகன் வேள்பாரியுடைய நாவல் கதையை தான் எபிசோட்ஸ் வைஸ் நம்ம சேனல்ல இன்னும் கொஞ்ச நாளைக்கு தொடர்ந்து கேட்க போறோம். நிறைய கதாபாத்திரங்கள், நிறைய மலை கிராமங்கள், செடி கொடிகளுடைய மருத்துவத்தன்மை, விலங்கு பறவைகளுடைய இயல்புகள், வெவ்வேறு குலங்கள், அவங்களுடைய நம்பிக்கைகள்னு கதை முழுக்க பின்னி பிணைஞ்சிருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கதையை ஸ்கிப் பண்ணாம கேட்குறப்பதான் குழம்பாம இருக்குங்க. சோ கொட்டும் குறிஞ்சி நிலத்துல அந்த அடர் காட்டுக்குள்ள பாரியோட கை பிடிச்சு நடக்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேரோட்டி ஆதன் குதிரையுடைய கடிவாளத்தை சுண்டி இன்னும் வேகத்தை அதிகப்படுத்தினான். அதிகாலை வேளை, இருள் கலைய தொடங்கினப்போ புறப்பட்டான். அருக நாட்டை ஆள்ற சிறுகுடி மன்னன் செம்பனுடைய தென் திசை மாளிகை அது. அங்கதான் நேத்து இரவு அவர் தங்கியிருந்தாரு. அது வரைக்கும் தேர் ஓட்டி வந்தவன் நாகு. இனி அடற்காட்டு பகுதியில் பயணம் இருக்கும். இந்த நிலப்பாதையை நன்கு அறிந்த தேரோட்டி இவன். இவனது பெயர் ஆதன். நாளை இவன் தான் உங்களை அழைத்துச் செல்வான்னு சொல்லிட்டு செம்பன் அங்கிருந்து கிளம்பிட்டான். புறப்படுறப்போ நாகு கிட்ட ஆதன் கேட்டான், இவர் யார்? மன்னரின் சுற்றத்தாரா? அதுக்கு நாகு, இல்லை, நான் கேட்டதற்கு இவரின் அடிமை நான் என்று மன்னர் என்னிடம் கூறினார்னு பதில் சொன்னான். பதில கேட்ட அதிர்ச்சியான ஆதன், அவ்வளோ பெரிய ஆளா? அப்படின்னா ஏன் தனியா வந்திருக்காரு? பாதுகாப்புக்கு யாரும் வரலையான்னு கேட்டான். பெரும் படையே புறப்பட்டுச்சு. அவ்வளோ ஏன், தேரோட்ட மன்னரே வந்தாரு. ஆனா அவர் ஒரு வார்த்தை தான் சொன்னாரு, எல்லாரும் அப்படியே நின்னுட்டாங்க. நான் மட்டும்தான் அதுக்கப்புறம் அவரை இங்க கூட்டிட்டு வந்தேன்னு நாகு சொன்னான். மறுபடியும் ஆதன் கேட்டான், மன்னர்களாலும் இந்த தெய்வத்துக்கு பேர் ஏதாச்சும் இருக்கான்னு. ஆம், பெரும் புலவர் கபிலர் அப்படின்னு நாகு சொன்னான். நாகு சொன்னதை கேட்டதும் அன்னைக்கு இரவு முழுக்க பதட்டத்துல ஆதனுக்கு தூக்கமே வரல. பொழுது விடிஞ்சதும் மாளிகையிலிருந்து வெளியே வந்தாரு கபிலர். நரை முழுமைக்குள்ளாத தாடி, தலைமுடிய உச்சியில முடிஞ்சுக்கிட்டு சின்ன கோல் ஒன்ன கையில வச்சுட்டு இருந்தாரு. பார்த்ததும் விழுந்து வணங்கினான் ஆதன். திறமையான தேரோட்டி. அவன் நினைச்சதை விட வேகமா வேட்டுவன் பாறைக்கு வந்து சேர்ந்துட்டான். தலை தூக்கி பார்த்தார் கபிலர். எதிர்க்க ரெண்டு சின்ன மலைக்குன்றுகள், அதுக்கு பின்னால அடுக்கடுக்கா மலை தொடர்கள். அதன் உச்சி வெண் மேகத்துக்குள்ள மறைஞ்சிருந்தது. ஐயா, இதுதான் பச்சை மலை தொடரின் முன்னால் இருக்கும் வேட்டுவன் பாறை. இந்த வழியாகத்தான் பாரியின் பறம்பு மலைக்கு போக வேண்டும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு ஆதன் சொன்னான். அவர் அங்கு விட்டுட்டு ஆதன் கிளம்பிட்டான். கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் மலை விரிஞ்சு கிடந்துச்சு. உச்சி வெயிலையும் ஈரக்காத்து வீச மலைப்பாதை கொஞ்சம் கொஞ்சமா வளைஞ்சு மேல் நோக்கி ஏற ஆரம்பிச்சது.
பாறையிலிருந்து சரிஞ்சு கிடக்கிற வேர்களை கையில பிடிச்சுக்கிட்டு நடந்தவருக்கு உடல் வேர்க்க மூச்சு வாங்குச்சு. அப்படியே பொறுமையா ஒத்தையடி பாதைக்குள்ள நகர செடிங்களுக்கு நடுவுல ஏதோ ஒரு உருவம் தெரியுதேன்னு பார்த்தாரு. மறுபடியும் முத்து பார்க்க இவர் நடந்து வந்த பாதையை நோக்கி ஒரு இளைஞன் கையில வேல் கம்போட வேகமா வந்தான். வந்தவன், நீங்கள் யார் என தெரிந்து கொள்ளலாமான்னு கேட்டான். கபிலர்னு இவர் சொல்ல, நான் பெயரை கேட்கவில்லை, யார் என கேட்டேன்னு இளைஞன் மறு கேள்வி கேட்டான். எதிர்காத்துல கபிலருக்கு தடுமாற்றம். நான் புலவன்னு பதில் சொன்னாரு. பாணர் குலமானு கேட்டபடியே நடந்து போயிட்டே இருந்தான். அவனை பாக்குறதும் பாதையில கவனம் செலுத்துறதும் பதில் சொல்றதும்னு 3 வேலைகளையும் கபிலர் செய்ய வேண்டியிருந்துச்சு. இல்லை, பாணர்கள் பாடல் பாடுபவர்கள், கலைஞர்கள். நான் அவர்கள் இல்லை, நான் புலவன், எழுத கற்றவன்னு சொன்னாரு. அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள எழுத்து என்றால் அப்படின்னு இளைஞன் பதில் கேள்வி கேட்டான். மரத்தை ஓவியமாக வரைந்து பார்த்திருக்கிறாயான்னு கபிலர் கேட்க, ஓ பார்த்திருக்கிறேனேன்னு அவன் சொல்ல, அதே போல நாம் பேசும் மொழியை ஓவியமாக வரைவதுதான் எழுத்துன்னு கபிலர் சொன்னாரு. அவன் நடையுடைய வேகம் குறைஞ்சு யோசிக்க ஆரம்பிச்சான். உடனே கபிலர், உனது பெயர் என்னன்னு கேட்டாரு. நீலன் அப்படின்னு பதில் சொன்னான். இங்கே வா, வரைந்து காட்டுகிறேன்னு அவன் பேரை மண்ணில் எழுதி காட்டினதும் அவன் உதட்டோரமா ஒரு இளஞ்சிரிப்பு. சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சாங்க. அவன் வேகம், இறுகி திரண்ட உடல், வீரனுக்கே உரிய மிடுக்கு, சின்ன கண்கள், அவன் கேட்கிற கேள்விகள்னு கபிலர் அவனை ரசிக்க ஆரம்பிச்சாரு. உனக்கு மணமாகி விட்டதான்னு அவனை பார்த்து கேட்டாரு. இல்லை, விரைவில் நடக்கும். என்னவளைத்தான் பார்த்துவிட்டு வருகிறேன்னு நீலன் சொன்னான். எங்கே இருக்கிறாள்னு கேட்டாரு. அதோ அந்த மலையின் பின்புறம் இருக்கிறது அவளது குடில்னு நீலன் பதில் சொன்னான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பாரியின் பறம்பு மலை எவ்வளவு தொலைவில் இருக்கிறதுன்னு கேட்டாரு. இந்த நாட்டின் பெயர்தான் பறம்பு நாடு. பாரி இருக்கும் மலையின் பெயர் ஆதிமலை. அந்த மலையில்தான் வேளிர் குலத்தை தோற்றுவித்த மாவீரன் எவ்வி தலைநகரை உருவாக்கினான்னு நீலன் சொன்னான். அங்கிருந்துதான் பாரியின் அரசாட்சி நடக்கிறதான்னு கபிலர் கேட்டதும் நீலனுக்கு சிரிப்பு வந்துருச்சு. புலவரே, பாரி அரசன் அல்ல, வேளிர் குல தலைவன். நாட்டை ஆள்வதைப் போல காடும் ஆளப்படுகிறது என நீங்கள் நினைக்கிறீர்கள். காட்டை யாராலும் ஆள முடியாது. சின்னஞ்சிறு மனிதனால் என்ன செய்ய முடியும்? பகை, துரோகம், வீரம், சாவு, அவ்வளவுதான். ஆனால் காட்டை பாருங்கள், எண்ணில் அடங்கா உயிர்கள், ஒவ்வொன்றும் அளவிலா ஆற்றல் கொண்டது. ஒரு பச்சிலையை வாயில் வைத்தால் அந்த கணமே நீங்கள் செத்து மடிவீர்கள்.
துளிர்விடும் ஒற்றை இலை உங்களின் வாழ்வை முடித்து வைக்க போதுமானது. உங்களால் முடிவு செய்ய முடியுமா? காடு இலைகளால் ஆனதா, மரங்களால் ஆனதா, மிருகங்களால் ஆனதா, பாறைகளால் ஆனதா, பறவைகளால் ஆனதா, இல்லை கொம்புகளால் ஆனதா? அவன் பேசிட்டே போக கபிலருக்கு அவன் வார்த்தைகள் பாறைங்க உருண்டு போற மாதிரி இருந்துச்சு. மூச்சு விட அவகாசம் எடுத்துக்கிட்டாரு. அவர் நடக்கிறத நிறுத்தி நின்னுட்டாருன்றத உணர்ந்த அவன் திரும்பி பார்த்து சொன்னான், எங்களின் பாதங்கள் மண்ணை பிடித்து நடந்து பழகியவை. சமவெளியில் வாழும் உங்களின் பாதங்கள் மண்ணில் தேய்த்து நடந்து பழகியவை. பாதடியை கழட்டிவிட்டு பாதத்தை முன்னெடுத்து வையுங்கள். பற்களைப் போல் விரல்களுக்கும் கவ்வி பிடிக்க தெரியும்னு சொன்னான். இத்தனை வருஷங்களுக்கு அப்புறம் தனக்கு ஒருத்தன் நடைப்பயில சொல்லிக் கொடுக்கறான். சிரூர் மன்னன், முதுகுடி மன்னன், குறுநில மன்னன், சேர சோழ பாண்டிய மூவேந்தர்கள், வணிகர்கள்னு எத்தனையோ பேரோட காலங்களை கழித்த போலாம் மொழியும் அறிவும் ஞானமும் மட்டுமே எனக்குள்ள நிலை கொண்டிருந்துச்சு. ஆனா ஒரு போதும் என் தாயோட நினைவு வந்ததில்லையே. கனப்பொழுதுல என்னை என் தாய்மடியில கொண்டு போய் சேர்த்து விட்டானே. முன்னால் போகிற இவன் யாருன்னு நினைச்சபடியே கபிலர் ஒருவித உணர்ச்சியோட தன்னுடைய பாதடியை கழட்டி வச்சுட்டு அவனை நோக்கி நடந்து போனாரு.